ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காட்டியானி ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த Calcium Nitrate அப்படிங்கிற ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன டெக்னிக் இருக்குன்னு பார்க்கும்போது Calcium Nitrate 11% இருக்குது. அதாவது கால்சியமும் நைட்ரஜனும் கலந்து இருக்கிறதுனால Calcium Nitrate அப்படின்னு குறிப்பிடுறோம். கால்சியம் வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் நுண்ணூட்ட சத்து. இதுவே நைட்ரஜன் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பிரைமரி நியூட்ரியன்ஸ், தலைச்சத்து. நெக்ஸ்ட் இதை நம்ம பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன நன்மைகள்லாம் பயிர்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கால்சியம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பயிரோட செல் சுவர், அதாவது செல் வால்ஸை வந்து பலப்படுத்தும். அப்படி பலப்படுத்துகிற மூலயமா சுலபமாக பூச்சிகள், பூஞ்சானங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு தாக்குதலும் ஏற்படாத அளவுக்கு பயிரோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது இல்லாமல் இந்த கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களுக்கு வேறு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது இது அதிகமான அளவில் வேர் வளர்ச்சி தூண்டி விடுது. வேர் வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுனாலே மண்ணில் இருந்து வேர்கள் எடுக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். அது பூக்கக்கூடிய பருவத்தில் இருந்தாலும் சரி, இல்லைனா காய்கள் பிஞ்சு பிடிக்கக்கூடிய பருவத்தில் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுமே இல்லாமல் தாவர நிலையில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, அது எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த ஸ்டேஜோட வளர்ச்சி வந்து ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். அதேமாதிரி இந்த கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்துகிற மூலயமா ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து கூடுதலாக இருக்கும். அதாவது ஒளிச்சேர்க்கை வந்து பயிர்களில் கூடுதலான அளவில் நடக்கும். அப்படி நடக்கும்போதே மண்ணில் இருந்து சத்துக்களை வந்து அதிகமான அளவில் பயிர் வந்து எடுத்துக்கும். அதேமாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பூக்கள் உதிர்வை வந்து நம்மளால் தடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிரில் பூக்கள் அதிகமான அளவில் பூக்கும். ஆனால் ஒரு சில பூக்கள் தான் பிஞ்சு பிடிக்கும். பிஞ்சு பிடிக்காத பூக்கள் வந்து உதிரக்கூடும். இந்த மாதிரி உதிரதுக்கான காரணம் வந்து ஒன்று சத்து குறைபாடாக இருக்கலாம், அப்படி இல்லைனா என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸாக இருக்கலாம், அதாவது சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். என்ன மாதிரி நிலைன்னா அதிகமான காற்று அடிக்கிறதோ, இல்லைனா அதிகமான வெப்பம் தாக்குறதோ, இல்லை வறட்சியில் செடி நிற்கும் போதோ ஒரு சில பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த டைமில் அதிகமான பூ பூத்துச்சுனாலுமே பிஞ்சு பிடிக்க முடியாத பூக்களை வந்து செடி வந்து உதிர்த்தும். அந்த மாதிரி நடக்கிறதையும் இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா தடுக்கலாம். அதேமாதிரி இந்த தக்காளி பயிர் எடுத்துக்கிட்டோம்னா பூக்கள் எல்லாம் பூக்கும்போது பூக்களோட இதழ்கள் வந்து அப்படியே கருகும். பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பூக்களோட இதழ்கள் கருகி பூக்கள் எல்லாம் உதிர்த்தும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து தடுக்கலாம். இன்னொன்று, பூக்கள் உதிர்வை வந்து இது எப்படி தடுக்கும் அப்படின்னா இந்த பூவோட காம்பு, அதாவது பெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பெடிக்கலை வந்து பலப்படுத்துகிற மூலிமா அதில் இருக்கக்கூடிய செல் வால், அதாவது பூக்களோட காம்பான பெடிக்கலில் இருக்கக்கூடிய செல் சுவரை வந்து இது பலப்படுத்துகிற மூலயமா பூக்கள் உதிர்வை வந்து கட்டுப்படுத்தும். இதுக்கு இன்னொரு உதாரணமாக முருங்கை பயிர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த முருங்கை மரத்தில் வந்து பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். ஆனால் பூக்கக்கூடிய எல்லா பெண் பூவும் பிஞ்சு பிடிச்சிருமானா கிடையாது. நம்ம கத்திரி பயிருக்கு சொன்ன மாதிரியே சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய காரணிகளால் பூக்கள் வந்து அதிகமான அளவில் உதிர்த்தக்கூடும். அதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா, இப்போ முருங்கை பயிரில் அதிகமான அளவில் காற்று அடிக்கும்போது பூக்கள் வந்து அதிகமான அளவில் உதிர்த்தும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்துகிற மூலிமா பூக்கள் உதிர்வை வந்து முருங்கையில் ஒரு 50 to 70% நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா சாதாரணமாக காய்க்கக்கூடிய ஈல்டோட கூடுதலாக இருக்கும். ஒரு 40 to 50% கூடுதலாக இருக்கும்.
அதேமாதிரி இந்த கால்சியம் நைட்ரேட்டை பயன்படுத்துறது மூலிமா நம்ம சொல்லிக்கூடிய பயிரான தக்காளி, கத்திரி, முருங்கை இந்த மாதிரியான பயிர்களுக்கு மட்டும்தான் இது வந்து ரிசல்ட் கொடுக்குமானா கிடையாது. இதை வந்து எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுமே ஏற்படக்கூடிய பூ உதிர்தல் ப்ளஸ் இதழ் கருகுதல் போன்ற பிரச்சனைக்கு இந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த கால்சியம் நைட்ரேட்டை எவ்வளோ அளவு பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு பவுடர் ஃபார்மேட்டில் இருக்கும். இதை வந்து நம்ம லிக்விட் ஃபார்முக்கு மாற்றி தான் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு இதோட பேக்கேஜோட குவான்டிட்டின்னு பார்க்கும்போது 880 கிராம் பேக்கேஜாக தான் அவைலபிளாக இருக்குது. இந்த 880 கிராம் பேக்கேஜை நம்ம அரை லிட்டர் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணணும். ரெண்டையுமே கலக்குனதுக்கப்புறம் ஒரு லிக்விட் சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிரும். இந்த லிக்விட் சொல்யூஷனை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விகிதத்தில் எடுத்து நம்ம எந்த ஒரு பயிருக்கு தெளிக்கிறதுனாலும் இலைவழி தெளிவுக்கு பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இந்த கால்சியம் நைட்ரேட்டை வந்து லிக்விடைஸ் பண்ணி தான் பயன்படுத்தணும். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி லிக்விடைஸ் பண்ணி பயன்படுத்துறது தான் நல்லது. லிக்விடைஸ் பண்ணாமல் பவுடரை டேரெக்டாக தண்ணியில் கலந்து பயன்படுத்தக்கூடாது. நெக்ஸ்ட் இந்த கால்சியம் நைட்ரேட்டோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த கால்சியம் நைட்ரேட்டை வந்து பெரும்பாலான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சானக்கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு ரெண்டு கெமிக்கல் கூட மட்டும் இந்த கால்சியம் நைட்ரேட்டை கலந்து பயன்படுத்தக்கூடாது. அது என்னென்னா சல்ஃபர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாஸ்பேட் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எந்த ஒரு உரமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுத்து கூடயுமே இந்த கால்சியம் நைட்ரேட்டை சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அது வந்து பயிர் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரெண்டு கெமிக்கல் இல்லாமல் மற்ற எந்த ஒரு கெமிக்கல் கூடயும் சேர்த்து மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து 880 கிராம் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 280 ரூபாயிலேருந்து 300 ரூபா கிட்ட வருது. அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இதுக்கு முன்னாடி இந்த கால்சியம் நைட்ரேட்டை வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா புதுசாக இந்த கால்சியம் நைட்ரேட் உரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது பயன்படுத்தினவங்க சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். அண்ட் இந்த மாதிரி விவசாய சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.